கண்ணு மொல்ல புடிச்சிட்டு வாங்கப்பா. மொல்ல மொல்ல வா, மொல்ல வா. அப்படியே ஓடு, அப்படியே ஓடிக்கிட்டே இரு.
ஆமாண்ணே. ஏனே உங்கள் பேரும் மதனா? சரிண்ணே சரி. எந்த ஏரியாமாண்ணே? சிவகங்கையா? அண்ணே, அது என்னண்ணே புது மாடாண்ணே? அந்த பக்கம் நிற்கிறதும் புது மாடு. சரிண்ணே சரிண்ணே. இந்த அப்படியே நாங்கள் போயிட்டு வந்துடுறேன்.
எல்லாம் வருமா? எல்லா மாட்டும் அடிச்சு எடுத்து விடு,
இந்த இவர் கணேஷ் கருப்பண்ணே மாடு 89ன்னு நினைக்கிறேன். அவரும் கூப்பிட்டுருக்காரு.
எடுத்து விடுங்க.
இந்த போயிட்டு அப்படியே வந்துடுறேன்.
நீ வானே முன்னாடி.
நீங்கள் தான் எல்லாரும் என்னை கவர் பண்ணிட்டீங்களே. ம்.
மதுரையில இருந்து மாடு ஏற்றி வந்திருக்கோம்.
என்ன
மதுரையில இருந்து மேல இருந்து வழக்கறிஞர் நம்ம பிரதீப் அண்ணன் மாடு ஏற்றி வந்திருக்க அழகரை. இன்னைக்கு கிளம்பியே 11 2025. நீ விரும்பி வெயிட்டிங்.
மதுரையில இருந்து நீங்க 3 வருஷமா வீடியோ எடுத்துக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தெரியாதா?
ஆ.
மாடு எம்ஆர்ஆர் பிரதீப் குமார்னு மேல மடையண்ட வைப்போம்.
சரிண்ணே சரிண்ணே.
வழக்கறிஞர் மாடு.
வந்திருக்காரா அண்ணே? வந்திருக்காரா?
அண்ணன் வரல, பசங்களா தான் வந்து அவுத்துருக்கோம்.
ம். சரிண்ணே சரிண்ணே. அழகர் மட்டும்தான் ஏற்றி வந்தீங்களா?
இல்லை புது மாடு ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஆ. எங்க பிகே சிட்டி இல்லையா?
பிகே சிட்டி வெள்ளண்டு.
எங்கண்ணே இருக்கு?
இந்த வண்டியில இருக்கு.
அப்படியா?
அப்படியே வாங்க வண்டியில பார்ப்போம்.
வாங்க இங்கே வாங்க அப்படியே.
பாய் பாய்.
இந்த மாடு தானே? சரி. இந்த பிகே சிட்டி வெள்ளை நீங்க மாடு மயிலையா இருக்கே.
கருப்பு மாடு வெள்ளாண்டு ஒரு மாடு வச்சிருந்தோம்.
ஆ. ஓ சரி. எத்தனை பண்ணிட்டோம்?
இந்த மாடு மாடு வைப்போம்.
இப்போதே மொதல் வாடியானே?
முத வாடி.
சரி சரி, அவருங்க நாங்கள் போய் பார்த்துட்டு அப்படியே வந்துடுறேன்.
சரி.
பாய்ண்ணே. இங்கே ஆளையே காணோம் யாரையும். சீல் ஊற்ற போயிருக்காப்லையா?
இந்த செட்டு கவர்லாம் மாற்றிட்டீங்களா? அன்றைக்கு மாற்றியாச்சா?
அதெல்லாம் போது மாடு பிடிக்கும். ஆமாம்
அன்னைக்கு கட்டுத்தரை வந்தப்போ உங்களே பார்க்க முடியல.
ஆமாம் ஆமாம். என்ன அங்கே ஒரு மாதம் ஜாலியாக மாதா கோட்டை ஜல்லிக்கட்டு இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம். மாடு ஏற்றிருக்கீங்களா?
அம்மா மாடு ஏற்றுவாங்க நினைக்கிறேன். ரொம்ப கம்மியாக இருந்து தள்ளி இருந்து நாங்கள் ஏற்றுவாங்க.
ஆ.
நீங்கள் ஒரு பக்கத்து ஊரா?
என்ன புரியல.
நீங்கள் உங்கள் பக்கத்து ஊரா?
நம்ம இங்கே கோயம்புத்தூர்ல தானே இருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ, ஃபஸ்ட் வீடியோ போட்டீங்களா?
ஆ.
ஆ, கேட்டு.
இந்த அவரே உங்கள் டீமில் எனக்கு நல்லா தெரியும்.
அவர் தான் நம்பர் 1 ஓடுவாப்புல மாட்டில் வந்து. அவர் மாதிரி மாடு ஓட, மாட்டோட வேகமாக ஓடுவாப்புல.
அவனியாபுரத்தில் என் கூட தானே உட்காந்துருந்தாரு.
ஆ,
ஆ, வீடியோ பார்க்கலையா நீங்கள்? அவனியாபுரத்து
நான் எங்கெங்க பார்த்தேன், மாட்டுக்கு காவலாக போட்டாங்க. நான் ஒரு மாட்டை காவல் பார்த்துட்டு உட்காந்துருக்கேன்.
அப்போ நானும் தான் உங்களை பார்த்துட்டு தான் போனேன். கட்டப்பாக்க தானே கவலை உட்காந்துருந்தீங்க.
ஆமாக்கா.
வீடியோ பார்த்தேன். வீடியோ எல்லாருமே பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு ஆள் தான் பார்க்கல, அதனால தான் எல்லாம் சிரிக்கிறாங்க.
இல்லை இல்லை இல்லை, எங்கே நம்ம அடுத்தடுத்த ஊருக்கு போயிட்டே இருந்தேன் நான்.
ஆ, மொதல் வருஷம் இந்த வருஷம்தே மாடை ஒத்துருக்கோம்.
ஆ,
மொதல் வருஷம் உள்ளூர் மாட்டில் ஒத்துருக்கோம்.
உள்ளூர் மாட்டில்.
மொதல் வருஷம் டோக்கன் இல்லை, அவுக்க முடியல.
ஆனால் டோக்கன் போனால் ஆக முடியாது. இந்த பதிவு பண்ண ஆக முடியாது.
அப்படியே லைனாக போயிட்டீங்க.
நான் உள்ளூர்லேயே வரையணா போயிட்டேன். அப்படியே அப்புறம் ஆரம்பிச்சது அப்படியே வரிசையாக அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு போய் அப்படியே போயிட்டேன்.
சரிண்ணா சரிண்ணா
அலங்காநல்லூர் வர வேண்டியது கிடைக்கல. இல்லைன்னா அலங்காநல்லூர் போயிருப்பேன். இல்லை அடுத்து பாலமோடு வர வேண்டியது பாலமோடு கிடைக்கல.
சரிண்ணா.
நான் நம்ம ரெண்டு மாடு தான் இருக்கிறது.
ஆ ஆ.
இது வாய்ப்பு கொடுத்து கிடைச்சாலும் எனக்கு ஆளே அடையாளம் தெரியல. என்ன பெரிய குடிகாரனா இருப்பான் போலடா அவன். கயிறையும் குத்தி வித்துட்டு போயிட்டான். கயிறு வித்துட்டு போயிட்டான். இவன் தான், இவன் தான். ஏ இவன் தான்யா.
ஐயோ, அவரே தான். நான் தான் சொல்லியே கொடுத்தேன்.
இந்த கயிறை எடுத்து என்ன பண்ணுவானா, பாப்பா வெயிட் கூட இருந்தா இந்த வச்சுக்கண்ணை கொடுத்து போயிடுவான். அது நமக்கு ஒத்து வராதுங்கன்னு.
ஃபுல்லாக பாருங்க.
இது எனக்கு அனுபவம் இல்லைடா. நான் 10 பேர்த்து அனுப்பிச்சிட்டு போலடா. ஆனா ஐயோ ஐயோ ஐயோ,
அப்படியே மூஞ்சியை காட்டுங்க பார்ப்போம்.
இவனா அவன்? ஏய் சூப், இவன் வெள்ளைக்காரிகிட்ட போட்டோ எடுத்தவன்ல அவன்.
இவர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம கணேஷ் கருப்பன் நீங்கள் கொட்டாய்க்கு போயிருந்தோம்.
ம்.
அப்போ வந்து ஒன்று சொல்லியிருப்பாங்க, செல்வான்னு ஒருத்தர் வந்து மாடை பூரா விரட்டி விரட்டி விட்டார், கம்பெனியில் வந்து வேலை
இல்லை, என்னோட டைலாக் அப்படியே போட்டிருக்கீங்க இதுல.
நான் தான் சொன்னது.
பார்க்குற சோம்பேறித்தனம் பட்டு மாடை பூரா கல் எடுத்து
அப்படிங்களா?
ஆ
விரட்டி விட்டார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க.
இது நான் தான் அவனை பேசுவேன்.
அவர் அன்னைக்கு பார்க்க முடியல, இன்னைக்கு பார்த்தாச்சு.
இன்னைக்கு பார்த்தாச்சு.
இவர் தான் அவர்.
இப்போ அவர் மாடு உள்ள போயிருச்சு, ஆனா அவர் இங்க உட்காந்துருக்காரு.
இப்போ அவர் மாடு உள்ளே போயிருச்சு, ஆனால் அவர் இங்கே உட்காந்துருக்காரு.
ஆகா,
கணேஷ் கருப்பானே நல்லா பார்த்துக்கோங்க, இவர் தான் வந்து மாடை உட்காந்துருக்கிறவர்.
ஆமா, அவன் கடைசியா நிப்பா போலாங்க வந்து.
அடுத்த மாடு கட்டப்பா அங்கே நின்றுட்டு இருக்கு. பிரவீன் பங்கு தான் அங்கே இருக்காரு, சந்தோஷ் பங்கு இது கூட போயிட்டாரு.
ஐயோ,
இவர் மட்டும் இங்கே ஃபோன் நோண்டிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காப்புல.
அட கடவுளே காசிநாதா.
ஆமாம்.
இவன் மூணா ஃபர்ஸ்ட் அவனே அப்புறம் போறான். அந்த பையனுக்கு வந்து வெள்ளைக்காரியோட இருந்து அங்கெல்லாம் பாரிங் சொல்லுவாங்கல்ல.
ஆ ஆ. ஆமா.
எங்கடா நான் யதார்த்தமா அந்த அன்னதானம் போட சாப்பிட்டு வர்றேன்.
ஆ ஆ.
இவன் என்ன பண்றான், வெள்ளைக்காரன் போட்டோ எடுத்திருக்காங்க. ஏய் என்னடா வெள்ளைக்காரி போட்டோ எடுத்திருக்கான்னு கேட்டா, இல்லை நான் கூப்பிட்டாங்கங்கிறாங்க.
நீங்க இருக்காங்களே. ஆ.
பக்கம் நடுவில் வெள்ளைக்காரி வச்சிருக்காங்க.
ஐயோ ஐயோ.
ஐயோ அப்பா மோசமா பண்ணிட்டு அப்பா நினைச்சேன், ஏன்டா இந்த வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, மாடு பிடிக்க வந்து எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
ம்.
போயிட்டேன். அதான் நைட்டா போயிட்டாங்க.
ஆ.
இப்போ என் ஊர் பக்கத்தில் நடக்குது, எனக்கு டோக்கன் இல்லை, கிடைக்கல.
ம். ஆ.
5000 கொடுத்து கூட நான் வாங்கிடுவேன்.
ஆ ஆ.
காரணம் கிடைக்கல.
ஆ.
அப்போ என்ன பண்ண முடியும்? ஃபைட் பண்ண முடியுமா? ஆனால் என்ன பண்ணுறாங்க, அரசு ஊழியரை வச்சு வாங்கிடுறாங்க.
டோக்கன்லாம் இருக்குது, நீங்கள் ஏற்றிட்டு வரணும் ஏற்றிட்டு வாங்க அப்படின்னாரு.
இல்லை அங்கே தள்ளுவாடை, அல்ல அங்கே தள்ளுவாடி ஆகிப்போச்சு.
அப்புறம் நான் தான் வேணான்ட்டேன்.
தள்ளுவாடி ஆயிடுச்சு.
ஆமாம், நான் தான் வேணாம் அப்படின்ட்டேன். அப்புறம் பார்த்தா கடைசியில் பார்த்தா மறுநாள் வீடியோவில் வருது, திருச்சி பள்ளப்பட்டியில் தள்ளுவாடி அப்படின்னு. பரவாயில்ல, மாடு ஏற்றிட்டு போகாதே நல்லது தான்.
ஏன்னா தள்ளுவாடி ஆகிப்போச்சு. காரணம் என்ன, நம்ம மாட்டுக்காரங்க செய்கிற வேலை தான்.
ம். ஆ சரி, அப்படியே நான் உள்ளே அவுக்க போகும்போது வரேன்.
மாட்டுக்காரங்க
இந்தா அப்படியே அங்கே எல்லாம் பார்த்துட்டு ஒரு வாட்டி பார்த்துட்டு.
பாட்டு வாங்க, நம்ம மாட்டில் போயிருங்க.
ஆ சரி.
ஏறும்ல.
இப்படி கூட ஒன்று பேட்டி நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க. அன்னைக்கு கிஷோர் நண்டி அப்படிதான் பேட்டி எடுக்கிறேன்னு சொல்லிட்டீங்க, அவர் பேசவே மாட்டேன்ட்டாரு. என்ன காயமா இருக்கு? சரி,
நான் 10ஆம் நம்பர் வச்சு
இப்போ எங்க யார் யார் போறீங்க மாட்டோட? நீங்க 3 பேரா?
எல்லாருமே எத்தனை பேர் விடுறாங்க?
அப்படியா?
A few moments later.
அந்த பக்கம் அந்த பக்கம் கூட்டு போனேன். தவறுங்க, தவிருங்க தவிருங்க. அப்படிதான் போடு.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு.